சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராஜாங்கம் இங்கே அப்பத்தா கிட்ட, அம்மா நீங்களுமா என்னை ஏமாத்துனீங்க? இப்படியெல்லாம் தமிழ் செல்வி போய் பரீட்சை எழுதுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா. நம்ம வீட்டில் தமிழ் செல்வி இருக்கணும்னா மேற்கொண்டு படிக்கணுன்ற ஆசை தமிழ் செல்விக்கு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே போயிடுறாரு. ராஜாங்கம் இப்படி எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் தமிழ் செல்வி எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா, வீட்டுக்கே தெரியாமல் எல்லாரையும் ஏமாற்றிட்டு போய் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்திருக்கா. ஆனால் ராஜாங்க மாமா எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் போயிட்டாரே அப்படின்னு தாமரை பார்த்துக்கிட்டே இருக்க உடனே ஈஸ்வரியும் இங்கே சாவித்திரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த ஒரு பிரச்சனையை பெருசாக்கி தாமரையை அவள் அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்பிடலாம், இந்த வீட்டிலேருந்து அனுப்பி வச்சிடலான்னு பார்த்தா இங்கே ராஜாங்கம் மாமா என்னடானா எந்த முடிவும் எடுக்காமல இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே சாவித்திரியும், இங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா மதினி? ராஜாங்கம் அண்ணன் இங்கே தமிழ் செல்வியை மன்னிச்சிருக்காருன்னா அதுக்கு காரணம் சேதுவுக்காக இல்லை, இந்த வீட்டோட வாரிசை இந்த தமிழ் செல்வி சுமந்துட்டுருக்கா. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் தமிழ் செல்வி எப்படிப்பட்ட பெரிய தப்பு பண்ணியிருந்தாலும் மன்னிக்கலான்னுட்டு அமைதியாகவே ராஜாங்கம் அண்ணன் கிளம்பி போயிட்டாரு. இதை இப்படியே சும்மா விடக்கூடாது அப்படின்னு இங்கே சாவித்திரி தமிழ் செல்வியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இங்கே ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சேது சொல்கிறாங்க, அப்பத்தா இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்போ பாருங்க, அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த செய்ய போயிட்டு இங்கே எல்லாரும் முன்னாடியும் அப்பா அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இந்த வீட்டில் உள்ளவங்க கேட்குற கேள்விக்கு உங்களாலையும் பதில் சொல்ல முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தமிழ் செல்வி அழுதுகிட்டே வெளியில் போயிடுறாங்க. உடனே சேதுவும், இதுக்கு தான் அப்பத்தா சொன்னேன், அப்பாவுக்கு தெரியாமல் இப்படி தமிழ் செல்வியை பரீட்சை எழுத வைக்க வேண்டான்னு. இப்போ பாருங்க பிரச்சனை எவ்வளோ பெருசாயிடுச்சுன்னு. அப்பா ஏதோ கோவமாக பேசாமல் போயிட்டாரு, இல்லைனா இங்கே நடந்திருக்கிறதே வேற மாதிரி ஆயிருக்கும்னு சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ராஜாங்கம் மனசு மாறிடுவான், நீ கவலைப்படாத. அது மட்டும் இல்லாமல் இனி தமிழ்ச்செல்வி படிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் அது என்ன நடக்கவா போகுது அப்படின்னு அப்பத்தா பேசிட்டு போகிறாங்க. இங்கே தாமரைக்கு தமிழ்ச்செல்வியை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. வீட்டில் உள்ளவங்களை ஏமாற்றி சேது மாமா கூட சேர்ந்துக்கிட்டு இந்த தமிழ்ச்செல்வி பரீட்சையெல்லாம் எழுதி 600க்கு 600 மதிப்பெண் வாங்கி எல்லார் முன்னாடியும் எவ்வளோ பாராட்டெல்லாம் வாங்கியிருந்தா. ஆனால் இந்த வீட்டில் இருக்க தமிழ்செல்வி இனி படிக்கக்கூடாது, அவள் படித்தாலும் கண்டிப்பாக டாக்டராக நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அங்கே வெளியில் போன தமிழ்செல்வியும் கண் கலங்கிக்கிட்டே இருக்க தமிழ்செல்வியோட அப்பா அம்மாவுக்கு தமிழ்செல்வி நிறைய மதிப்பெண் வாங்கியிருக்காங்கன்ற எல்லாமே தெரிய வர ரொம்ப சந்தோஷத்தில் தமிழ்செல்விக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே தமிழ்செல்வி அழுதுகிட்டே வசந்தி கிட்ட பேசுகிறாங்க. அம்மா என்னம்மான்னு கேட்க, தமிழ் நீ தான் இங்கே எல்லா முதல் மாணவியாக வந்திருக்கன்ட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொந்தக்காரங்கன்னு உன்னை எவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க தெரியுமா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நடந்து இப்போ என்னம்மா ஆக போகுது, நீங்கள் சந்தோஷப்படுற அளவுக்கு இங்கே ஒன்றும் நடக்கலாமா அப்படின்னு சொல்ல உடனே தமிழோட அப்பா ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. தமிழ் நீ படிப்பேன்னு தெரியும், ஆனால் உனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குன்னு எனக்கு தெரியாது தமிழ். ஆனால் நீ நிறையா மதிப்பெண்லாம் வாங்கிட்டேன்னு எல்லாரும் வந்து சொல்லும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா. என்ன நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன்னை நான் டாக்டராக்கி அழகு பார்த்துருக்கணும், அதை விட்டுட்டு உனக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சா நீ நல்லா இருப்பேன்னு நினச்சேன். ஆனால் இப்போ உன் நிலமைய என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காரு இங்கே வந்து தமிழோட அப்பா. உடனே தமிழ்ச்செல்வி நினைக்கிறாங்க, என்னுடைய அப்பாவும் அம்மாவும் நான் இவ்வளோ மதிப்பெண் வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேள்விப்பட்டு எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் டாக்டர் ஆகணும்னு என் அப்பா எவ்வளோ ஆசைப்பட்டிருக்காரு. அதை எதையுமே புரிஞ்சிக்காம இங்கே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தர் முன்னாடியும் நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதால் இருக்குது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா கிட்டேயும் அவங்க அம்மா கிட்டேயும் இங்கே நடந்த எதையுமே சொல்லாமல் நல்லபடியாக பேசிட்டு ஃபோனை வைக்கிற தமிழ் மனசு வேதனைப்படுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த தாமரை சிரிச்சுக்கிட்டே தமிழ் செல்வியை பார்த்து கேட்குறாங்க, என்ன உன் அப்பாவும் அம்மாவும் ஃபோன் பண்ணி உன்னை பாராட்டுறாங்களா, வாழ்த்து சொல்கிறாங்களா என்ன? நீ தான் இதுக்கு மேலே படிக்கவே கூடாதுன்னு ராஜாங்க மாமா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களே, அப்புறம் இதில் சந்தோஷப்பட ஒன்றும் இல்லை. இதில் பாஸ் ஆனால் மட்டும் நீ டாக்டர் ஆயிடுவியா? நீ டாக்டர் ஆகணும்னு நினச்சாலும் அப்படி நடக்க நாங்கள் யாரும் விட மாட்டோம். இந்த வீட்டில் இருக்க நாங்கள் எல்லாரும் ராஜாங்க மாமா பேச்சை கேட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாம், படிக்கக்கூடாதுன்னு இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் நீ மட்டும் இந்த வீட்டு மருமகளாக வந்தது மட்டும் இல்லாமல் எங்கள் ராஜாங்க மாமா பேச்சையே மீறி யாருக்கும் தெரியாமல் பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வந்திருக்க. உன்னை இதுக்கு மேலேயும் சும்மா விடுவோன்னு நினைக்காத. இனி நீ படிக்கிறத பார்த்தேன் அவ்வளவுதான். என்னைக்கும் நீ டாக்டர் ஆகணுன்ற எண்ணம் உனக்கு இருக்கவே கூடாது. உன் அம்மா அப்பா நீ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டா பேசாமல் இந்த வீடும் வேண்டாம் சேதுவும் வேண்டான்னு உன் வீட்டுக்கே போயிரு, புரியுதா? இந்த வீட்டில் இருந்து படிக்கணுன்ற எண்ணம் உனக்கு வரவே கூடாது தமிழ் செல்வி. அப்படி நீ நினச்ச இந்த வீட்டுக்கு மருமகளா என்னைக்கும் ஆக முடியாது அப்படின்னு தமிழ் செல்வியை பார்த்து தாமரை தேவையில்லாமல் பேசி அவமானப்படுத்திட்டு மனசு வேதனைப்படுத்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ தான் இங்கே தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, இவங்க எல்லாரும் நான் படிக்கக்கூடாதுன்னு நினச்சாலும் எனக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குன்னு எனக்கே இப்போ தான் புரிய வந்திருக்கு. இவ்வளோ மதிப்பெண் வாங்கிட்டு நான் படிக்காமல் இருந்தால் எங்கள் அப்பா அம்மா நினச்ச எதையும் என்னால் செய்ய முடியாது. கண்டிப்பாக நான் சாதிச்சு காட்ட யார் என்ன சொன்னாலும் அது எல்லாத்தையுமே கேட்காம நான் முன்னேறணுன்றதுக்காக நான் படிப்பேன், கண்டிப்பாக டாக்டர் ஆவேன் அப்படின்னு யோசனை செய்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரின்னு 3 பேரும் யாருக்கும் தெரியாமல் இங்கே தமிழ்ச்செல்வியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே சாவித்ரி ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா மதினி, இந்த தமிழ்ச்செல்வி யாருக்கும் தெரியாமல் அவ நினச்சபடி பரீட்சையெல்லாம் எழுதிட்டு வர்றதுக்கு எங்கள் அம்மா எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்கன்னுட்டு வர வர எங்கள் அம்மா இந்த தமிழ்செல்விக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எதுக்கு தெரியுமா? தமிழ்செல்வி இந்த வீட்டு வாரிசை சுமந்துட்டுருக்கா, சீக்கிரமாகவே சேதுவுக்குன்னு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்ற சந்தோஷத்துல தான். அதே மாதிரி தமிழ்செல்வி இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு அனுப்புவாங்க அப்படின்னு ராஜாங்க மாமா ஒரு நல்ல முடிவெடுப்பாருன்னு நினச்சா இங்கே ராஜாங்க அண்ணன் என்னடானா அமைதியாகவே போயிட்டாரு. இதுலயே தெரியலையா, தமிழ் செல்வி மேலே உள்ள அக்கறையை விட இந்த வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது அப்படின்ற சந்தோஷத்தில் தமிழ் செல்வியை யாருமே எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. அதனால இந்த வீட்டுக்குன்னு தமிழ் செல்வி கண்டிப்பாக வாரிசை பெற்று கொடுக்கக்கூடாது. அதுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். நாம் எதுவும் செய்யாமல் இருந்தால் இந்த வீட்டுக்கு இந்த தமிழ்ச்செல்வியால் வாரிசு வந்த சந்தோஷத்தில் சேது மறுபடியும் தமிழ்செல்வியை மனசார ஏற்றுக்கிட்டு இந்த வீட்டோட சின்ன மருமகளாக தமிழ்செல்வி அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கே வந்துடுவா. நாம் நினச்சதும் நடக்காது, தமிழ்செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியாது. அதுக்காக நம்ம ஏதாவது கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. உடனே ஈஸ்வரியும், இனி நான் செய்ய போகிறதால தமிழ் செல்வி கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு போக தான் போகிறா. தமிழ் செல்விக்கு இனி வாரிசே வராதபடிக்கு நானும் செய்ய தான் போகிறேன், கவலைப்படாதீங்க. தாமரை, நானும் நீயும் ஒரு இடத்துக்கு போகணும், கிளம்பு அப்படின்னு ஈஸ்வரியும் தாமரையும் ஒரு இடத்துக்கு கிளம்பி போகிறாங்க. ஈஸ்வரி தாமரையை கூட்டிக்கிட்டு மருத்துவச்சியை பார்க்க போக உடனே மருத்துவச்சியும் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்னம்மா உங்கள் வீட்டு சின்ன மருமக மாசமாக இருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் அவள் மாசமாக தான் இருக்கா. உங்ககிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன் அவள் மாசமாக கூடாதுன்னு. ஆனால் நீங்கள் கொடுத்த எந்த ஒரு பொருளும் சரியாக வேலை செய்யவே இல்லை. ஆனால் அந்த நீங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சும் அந்த தமிழ்ச்செல்வி மறுபடியும் மாசமாக இருக்கா. அவள் ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்கா. மறுபடியும் தமிழ்ச்செல்வியால் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை பார்க்கறதுக்காக வந்தோம். இந்த முறை நீங்கள் தரக்கூடிய இந்த பொருளால் கண்டிப்பாக தமிழ்செல்வி இனி வந்து அவளுக்கு குழந்தைன்னு ஒன்று கிடைக்கவே கூடாது. நீங்கள் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்ல உடனே அந்த மருத்துவச்சி சொல்கிறாங்க, இதெல்லாம் பெரிய வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும். ஏற்கனவே நான் செஞ்சது பெரிய தப்புமா. இதெல்லாம் வெளியில் தெரிஞ்சா அப்புறம் என்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. என்னை நம்பி எத்தனை பேர் வந்துட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கல்ல. எனக்கு இதெல்லாம் செய்ய பயமாக இருக்குது, தப்புன்னு தெரியுது. அதுக்கப்புறமும் எப்படிம்மா இதெல்லாம் நான் செய்ய முடியும் அப்படின்னு கேட்க, கொஞ்சம் பணத்தை எடுத்து மருத்துவச்சிக்கிட்ட கொடுத்துட்டு, உங்களுக்கு நிறைய பண தேவை இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த விஷயம் கண்டிப்பாக வெளியில் வராது, நீங்களும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதனால் நான் சொன்ன மாதிரி எல்லா பொருளையும் ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே மருத்துவச்சியும் வேற வழி இல்லாமல் இங்கே மனசு கேட்காம அவங்களுக்கு இதை செய்யக்கூட பிடிக்கல. இருந்தாலும் இங்கே ஈஸ்வரி கேட்டாங்களேன்னு இந்த ஒரு பொடியை கையில் கொடுத்து இதை பாலில் கலந்து கொடுங்க, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கும் போய் அப்படின்னு சொல்லவும் இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, உங்களை நம்பலாம்ல அப்படின்னு கேட்க, நீங்கள் என்ன நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏற்கனவே நான் கேள்விப்பட்டேன், அங்கே காட்டச்சி அம்மனோட கோயிலில் விளக்கேற்றிருக்காங்க, பூவெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்கன்னுட்டு. அப்படி இருக்கும்போது இங்கே சேது தம்பி நினைக்கிறது எல்லாமே இனி நல்லதாக தான் நடக்கும். ஆனால் நீங்கள் கேட்குறீங்களேன்றதுக்காக தான் இதை கொடுக்குறேன். இதில் எனக்கே நம்பிக்கை இல்லாமல் தான் இருக்குது. இருந்தாலும் உங்கள் நம்பிக்கைக்காகவும் நீங்கள் கொடுத்த பணத்துக்காகவும் நீங்கள் சொன்னதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே எதுக்கு போனாங்களோ அந்த விஷயத்தை அப்படியே செஞ்சு கொடுத்துட்றாங்க. ஈஸ்வரியும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பி வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் தான் இவ்வளோ மதிப்பெண் வாங்கியும் வீட்டில் உள்ளவங்க என்னை புரிஞ்சுக்காம இனி படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு மனசு வேதனையில் சாப்பிடாமையே இருக்கிறாங்க இங்கே வந்து தமிழ் செல்வி. அந்த சமயம் அங்கே வந்து அப்பத்தா சொல்லிட்டு இருக்காங்க, என்ன தமிழ் செல்வி இப்படியே சாப்பிடாம இருந்தா நீ நினச்சதெல்லாம் நடந்துருமா?
நீ நினச்ச மாதிரியே உன்னை பரீட்சை எழுத வச்சுட்டேன். நாங்கள் எதிர்பார்க்காத மாதிரி நீயும் நிறைய மதிப்பெண்ணெல்லாம் வாங்கிட்ட. இதோட விட்டுரு. இங்கே ராஜாங்கம் கோவப்படாமல் உன்னை மன்னிச்சிருக்கானா அதுக்கு காரணம் உனக்காகவும் இந்த வீட்டோட வாரிசுக்காகவும் தான். நீ முதல்ல உனக்காக சாப்பிடலைனாலும் உன் வாரிசுக்காக நீ சாப்பிடணும். இந்தா இதெல்லாம் சாப்பிடு, இந்த பாலையாவது குடி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தமிழ்ச்செல்வியும், முதல்லலாம் நானும் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படலை, ஆனால் இவ்வளோ மதிப்பெண் வாங்கினதுக்கு அப்புறமாவும் நான் படிக்காமல் இருந்தால் எப்படின்னு தான் எனக்கு தோணுது. என் அம்மா அப்பா என் மேலே எவ்வளோ ஆசை வச்சுருந்தாங்க, நான் படித்து முன்னேறணும், டாக்டர் ஆகணும்னு. இது நான் ஆசைப்படுறத விட என் அப்பாவோட ஆசை, அதை கூட நிறைவேற்ற முடியலையேன்னு தான் என்னால் தாங்க முடியலன்னு சொல்லி சாப்பிடக்கூட முடியாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. உடனே அந்த பக்கமாக வந்த சேதுவை பார்த்த இங்கே அப்பத்தா கூப்பிடுறாங்க, சேது இங்கே வா, இங்கே பாரு, தமிழ் செல்வி சாப்பிட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்ல, நான் என்ன அப்பத்தா சொல்கிறது, தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிற அந்த தமிழ் செல்வி, இவன் மட்டும் பரீட்சை எழுதாமல் இருந்திருந்தா அப்பாவுக்கு என் மேலேயும் கோவம் வந்திருக்காது, உங்கள் மேலேயும் கோவம் வந்திருக்காது. வீட்டில் உள்ளவங்க என்ன பேச்சு பேசுகிறாங்க தெரியுமா? அதுலேயும் இங்கே ஈஸ்வரி சாவித்ரின்னு எல்லாருமே இந்த தமிழ் செல்வி பரீட்சை எழுதுறதுக்கு காரணமே நான் தான்னு சொல்கிறாங்க. இதனால் அப்பா என் மேலே கோவப்பட்டு மறுபடியும் என்னை மகனாக ஏற்றுக்க மாட்டாங்களோன்னு ஒரு பயத்திலேயே இருக்கேன் தெரியுமா? எல்லாத்துக்கும் காரணம் இந்த தமிழ் செல்வி தானே. நான் சொல்லியும் கேட்காம பரீட்சை எழுத இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, நீ நடந்து முடிஞ்சதை பற்றி பேசாத. அது மட்டும் இல்லாமல் இங்கே இப்போ உன் வாரிசை சுமந்துட்டுருக்கா தமிழ் செல்வி, அவள் சாப்பிடாம இருந்தால் பரவாயில்ல, இப்போ வாரிசுக்காகவாவது அவ சாப்பிடணும்ல, அதனால நான் சொல்கிற மாதிரியே மருத்துவச்சிக்கிட்ட போ. இங்கே தமிழ் செல்விக்கு ஆரோக்கியமாக இருக்கவும் இங்கே உன்னுடைய வாரிசு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காகவும் நான் என்னென்ன தேவைன்னு சொல்லி வச்சுருக்கேன், முதல்ல அதெல்லாம் போய் வாங்கிட்டு வா. அதெல்லாம் கொடுத்தாதான் தமிழ் செல்வி நல்ல ஆரோக்கியமாக இருப்பா. நம்ம வீட்டுக்கு வாரிசு வரப்போகுதுன்னா அதை நாம தானே நல்லா பார்த்துக்கணும் சேது அப்படின்னு சொல்ல, சரி பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரியே நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ஈஸ்வரியும் தாமரையும் போய் பார்த்த அந்த மருத்துவச்சியை பார்க்கறதுக்காக மறுபடியும் சேது கிளம்பி போகிறாரு. போன சேதுவும் அவங்கக்கிட்ட பேசிட்டு, அப்பத்தா சொன்னாங்க, ஏதோ உங்ககிட்ட சொல்லியிருந்தாங்களாமே, அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாங்க, என் மனைவி தமிழ்செல்வி மாசமாக இருக்கால்ல அப்படின்னு சொல்ல, தம்பி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தமிழ்செல்வி மாசமாக இருக்கான்னு கேள்விப்பட்டு, ஆனாலும் உன் வீட்டில் உள்ளவங்க செய்கிறதெல்லாம் சரியில்லைப்பா. என்னை பார்க்கறதுக்காக இந்த தாமரையும் ஈஸ்வரியும் வந்திருந்தாங்க. நான் தரமாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொன்ன வேலையை செய்ய வச்சு தேவையில்லாமல் என்கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்கிட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் பாலில் கலக்கி இங்கே தமிழ் செல்விக்கு கொடுத்தா ஏதாவது பிரச்சனையாயிரும். நீ தான்ப்பா உன் மனைவியை பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் உனக்குன்னு ஒரு வாரிசு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க உன் வீட்டில் உள்ளவங்க. அது எல்லாத்தையுமே நீ தான் சரி செய்யணும்.
உனக்குன்னு ஒரு வாரிசு வரணும்னா தமிழ் செல்வியை நீ தான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கணும் தம்பி. இப்போ கூட இந்த உண்மையை எதுக்காக சொல்கிறேன்னா எனக்கு மனசு கேட்கல. தமிழ் செல்வியும் உன்னுடைய வாரிசும் நல்லா இருக்கணும், நீங்கள் 3 பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு தான்ப்பா இந்த விஷயத்த வெளியில் தெரியக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு நினச்ச நானே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு ஈஸ்வரி மேலேயும் இங்கே தாமரை மேலேயும் சேதுவுக்கு ரொம்ப கோபம் வருது. அது மட்டும் இல்லாமல் எல்லா உண்மையும் சேதுவுக்கு நல்லா புரிய வருது. அப்போ எனக்குன்னு ஒரு வாரிசு வரக்கூடாதுன்னு ஈஸ்வரி இவ்வளோ தூரம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களா, இவங்களை சும்மா விடவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பாட்டி சொன்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்த சேது வீட்டுக்கு வந்த உடனே தாமரை வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஈஸ்வரி, தாமரை, சாவித்ரின்னு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து நிற்கிறாங்க. அங்கே வந்த இங்கே சேதுவோட அம்மாவும் என்னாச்சு அப்படின்னு மோகனா கேட்குறாங்க. என்னாச்சு சேது, ஏன் இவ்வளோ கோவமாக இருக்க, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த தாமரையும் ஈஸ்வரியும் சேர்ந்து என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க தெரியுமா? இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரக்கூடாதுன்னுட்டு இங்கே மருத்துவச்சியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பணத்தெல்லாம் வேற கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே தாமரை சொல்கிறாங்க, நாங்கள் எந்த தப்பும் செய்யல மாமா, நீங்கள் எங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு வந்து என்னென்னவோ சொல்லிட்டு இருக்கீங்க, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே அப்படின்னு பொய் சொல்ல இருந்த கோவத்தில் தாமரையை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு சேது. என்கிட்டயே பொய் சொல்லி ஏமாத்தலான்னு நினைக்கிறியா? ஆதாரத்தோட தான் வந்திருக்கேன். தமிழ் செல்விக்கு மட்டும் உங்களால் ஏதாவது ஆச்சுன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இங்கே வீட்டுக்கு வாரிசு வரப்போகுது, என் அம்மாவே எனக்கு குழந்தையா வரப்போகிறாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கேன். ஆனால் நீங்கள் என் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாகவே இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் தமிழ் செல்வியால் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் மருத்துவச்சியை பார்த்து என்ன வேலைலாம் செஞ்சிட்ருக்கீங்கன்னு நல்லாவே தெரியும். இனி தமிழ் செல்விக்கு நான் துணையாக இருப்பேன். தமிழ் செல்விக்கு ஏதாவது உங்களால் பிரச்சனை வந்தால் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்கு இந்த வீட்டுக்கு வரப்போகிற வாரிசும் முக்கியம், அதை விட தமிழ் செல்வி மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன். சின்ன சின்ன கோவத்தால் நான் தமிழ் செல்வியை பிரிஞ்சு இருக்கிறது உண்மைதான். அதுக்காக உங்கள் முன்னாடியெல்லாம் தமிழ் செல்வியை விட்டு கொடுத்துருவேன் மட்டும் என்றைக்கும் நினைக்காதீங்க. என் மனைவினா அது தமிழ் செல்வி தான், புரியுதா தாமரை? இதுக்கு மேலேயும் இப்படி ஏதாவது தப்பு செஞ்சீங்க இல்லை உங்களால் எனக்கும் எனக்கு வரக்கூடிய குழந்தைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்புறம் நீங்கள் யாரும் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு எங்கள் அப்பா முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி நானே ஒரு முடிவெடுத்துருவேன், பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த வீட்டுக்கு பெரியவங்களாக இருக்கும்போது இப்படி ஒரு வேலையை செய்கிறோமேனு கொஞ்சம் கூட உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லை. எனக்கே சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. என் தமிழ் செல்விக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளவுதான். தாமரை, இதுக்கு மேலேயும் நீயும் நானும் ஒன்று சேருவோம் அப்படின்ற எண்ணத்தில் நீ இப்படியெல்லாம் செஞ்சு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும் அப்படின்னு ஏதாவது திட்டம் போட்டிங்கன்னா அப்புறம் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு வெளுத்து வாங்கி நான் உங்கள் 3 பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். உங்களுக்கே தெரியும் போஸ் செஞ்ச வேலைக்கு இன்னும் வீட்டுக்குள்ளே வர முடியாத நிலைமையில இருக்கிறான்னுட்டு. அதே மாதிரி அப்புறம் நீங்களும் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்துருவேன். இனியும் இப்படி எதுவும் செய்யாதீங்க.
எப்பயுமே தமிழ் செல்விக்கு துணையாக நான் இருப்பேன். இங்கே தமிழ் செல்வியை நானே நல்லபடியாக கவனிச்சுக்கிறேன். தமிழ் செல்விக்கு தேவையானதெல்லாம் நான் சமைச்சு கொடுத்து நானே ஊட்டி விட்டு பக்கத்துலேயே இருந்து நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் யார் என்ன செய்கிறீங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே வந்து சேது ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. சேது பேசின பேச்சால் உண்மையெல்லாம் இங்கே அப்பத்தாவுக்கு தெரியுது. உடனே அப்பத்தா ஈஸ்வரியவும் தாமரையவும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கெல்லாம் என்னாச்சு, இப்படியா செய்வீங்க? இந்த வீட்டோட வாரிசை தரப்போறா இந்த தமிழ் செல்வின்னு சொல்லி அவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு மருத்துவச்சியை வேற பார்த்துட்டு வரீங்களா? உங்கள் வேலையை பார்க்காம இப்படி ஏதாவது தேவையில்லாததை செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். சேது, நீ அங்கே இங்கேன்னு போகாமல் தமிழ் செல்வி பக்கத்துல இருந்து நல்லபடியாக பார்த்துக்கோ. இவங்களால் என்ன செய்ய முடியும்னு பார்ப்போம். அப்படியும் எதுவும் தேவையில்லாததை செஞ்சாங்கன்னா நீ சொன்னதுதான் சரி, இவங்க எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்பிட வேண்டியதான் அப்படின்னு அப்பத்தான் ரொம்பவே கோவமாக பேச சேது ரொம்ப வெளுத்து வாங்கினதால ஈஸ்வரி அவமானப்பட்டு தலை குனிஞ்சி அமைதியாக நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சேது ரொம்ப கோவமாக ஈஸ்வரிக்கிட்டையும் தாமரைக்கிட்டையும், இனி தமிழ் செல்வி என் ரூம்லேயே இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் அந்த கார் செட்டில் போய் தங்குங்க, அப்போ தான் நான் சொல்கிறது என்னன்னு புரிய வரும். இந்த வீட்டில் இருந்து ரொம்ப திமிரா நீங்கள் தேவையில்லாத வேலையை செய்கிறீங்கல்ல, உங்களுக்கு சரியான பதில் கொடுக்கணும்னா நீங்கள் ரெண்டு பேரும் இனி இந்த வீட்டில் இருக்காதீங்க. தமிழுக்கு பதிலாக அந்த கார் செட்டில் போய் நீங்கள் தங்கிருங்க. அப்பா கேட்டால் என்ன ஆச்சுன்னு அவருக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். எனக்கு என் தமிழ் செல்வி தான் முக்கியம் அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரியும் தாமரையும் சேது முன்னாடி அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. இந்த சேதுவுக்கு இப்படி ஒரு உண்மை தெரிய வரும்னு தெரியாமல் போச்சு. இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சேது எங்களை போய் கார் செட்டில் தங்க சொல்கிறானே அப்படின்னு சேதுவால் அவமானப்பட்டு தமிழ் செல்வி தங்கியிருந்த கார் செட்டுக்கு ஈஸ்வரியும் தாமரையும் அழுதுகிட்டே போகிறாங்க.